சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியார் அருள் செய்த திருப்பாவை பாடல்கள் 30இலே இன்றைக்கு 26வது பாடல் மாலே மணிவண்ணா என்று துவங்குகிறது. இதை அர்த்தத்தோடு அனுபவிப்போம். ஆயர் மகளிர் விரும்பியது போல கண்ணன் சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து விட்டான். என்ன உங்கள் வேண்டுகோள் என்று கேட்கிறான். பெண்கள் பேசுகிறார்கள். திருமாலே, எங்களிடம் பேரன்பு கொண்டவனே, ரத்தினம் போன்ற அழகுடையவனே, மார்கழி நோன்புக்கென நாங்கள் புதிதாக ஒன்றும் கேட்கப் போவதில்லை. நம் முன்னோர்கள் விதித்துள்ளபடி சில பொருள்கள் வேண்டும். அவற்றை பட்டியலிட்டு சொல்கிறோம், கேட்டுக்கொள். உலகமெல்லாம் நடுங்கும்படி ஒலிக்கவல்ல உனது பாஞ்சஜன்யத்தை போன்று பாலின் நிறமுடைய வெண் சங்கங்கள் வேண்டும். பெரிய மிகப்பெரிய ஒலி செய்யும் பறைகள் வேண்டும். பல்லாண்டு பாடுவோர் வேண்டும். அழகிய திருவிளக்கு வேண்டும். கொடி வேண்டும். அதிகாலை பனிக்கு பாதுகாவலாக மேல்கட்டி விதானம் வேண்டும். முன்பு ஆலின் நிலையில் பாலகனாயிருந்தவனே, எங்களுக்கு நீ இவற்றை அருள வேண்டும் என்று கேட்கிறார்கள். மாலே மணிவண்ணா. ஆண்களுக்கு தெரியாதவை கூர்மையான அறிவுடைய பெண்களுக்கு தெரியும். ராமாயண காலத்தில் ராமனை மனிதன் என்று பலரும் எண்ணியிருந்தார்கள். அவனை திருமால் என்று அறிந்தவர்கள் பெண்களிலே தாரையும் மண்டோதரியும் இன்னும் சிலரும் இருந்தார்கள். இங்கு ஆயர் பெண்கள் அவனை பார்த்து, நீ யார் என்று எங்களுக்கு தெரியும், ஆகவே திருமாலே என்றே அழைக்கிறார்கள். மாலே என்றால் மயக்கம், எங்களிடம் தீராத அன்புடையவனே என்றும் கொள்ளலாம். பாடுவது ஆண்டாள் என்ற பக்குவம் நிறைந்த பெண் அடியார். பொருள் காணும் போது கோபியர் நிலையிலும் ஆண்டாள் நிலையிலும் வைத்து பொருள் பார்க்க வேண்டும். மணிவண்ணன் ரத்தனத்தைப் போல் ஒளி வீசுகிறான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான் என்பார் கம்பர் ராமனை பார்த்து. ரத்தினம் பிறரை கவர்வது மட்டுமல்ல, தேடி பெறுவதற்கு மிகவும் அருமையானது. பெற்றுவிட்டால் இழக்க முடியாதது, பத்திரப்படுத்த வேண்டியது. அதை சிறு துணியிலும் முடிந்து விடலாம், விலைக்கு விற்று பொருளாக்கவும் செய்யலாம். அதை பெற்றவனை எல்லோரும் மதிப்பார்கள், இழந்து விட்டாலோ துயரம்தான். இறைவனும் அப்படித்தான். அதனால் தான் அவனுக்கு மணிவண்ணன் என்று பெயர். மார்கழி நீராடுவான் வேண்டுவன கேட்டியேல். இந்த பெண்கள் பொல்லாதவர்கள். கண்ணனிடம் அவர்களுக்கு சலுகை அதிகம். என்ன பராக்கு பார்க்கிறாய், எங்களை அப்படி விழுங்கி விடுவது போல பார்க்கிறாயே, நாங்கள் சொல்வதை காது கொடுத்து கேள் என்கிறார்கள். நாங்கள் பெரிதாக பொன்னும் பொருளும் உன்னிடம் கேட்கவில்லை கண்ணா. இந்த மார்கழி நீராட்ட நோன்பு காலம் காலமாக கொண்டாடப்படுகிறது. அதற்கு தேவையான பொருள்கள் என்று புதிதாக நாங்கள் ஒன்றும் கேட்டுவிடப் போவதில்லை. நம் முன்னோர் பெரியோர்கள் முறை செய்து தீர்மானித்து காலங்காலமாக உள்ள பொருட்களை தான் கேட்கப் போகிறோம். மேலையார் செய்வனர்கள் சாத்திரங்களிலே விதிக்கப்பட்டு செய்யும் சடங்குகள் உண்டு. ஆனால் புதிதாக எதையும் செய்யாமல் நம் குலத்துக்கு நம் குடும்பத்துக்கு பெரியோர்கள் செய்தவற்றை பின்பற்றுவது அதற்கொரு தனி சிறப்புண்டு.
அதை இங்கு குறிப்பிடுகிறார்கள். அதை சிஷ்டாச்சாரம் என்பார்கள். வேண்டுவன கேட்டியேல் எங்களுக்கு தேவையானவை என்று ஒரு பொருள். முன்னோர்கள் செய்தவைகளை எல்லாம் இந்த காலத்தில் செய்ய முடியாது. காலத்துக்கு பொருந்தாதவைகளும் இருக்கக்கூடும். முன்னோர் செய்த வேள்விகளை இப்போது செய்ய முடிவதில்லை. வேண்டுவன முன்னோர் சொன்னதிலும் அவசியமானவை என்று ஒரு தொனிப்பொருள் இங்கே இருக்கிறது. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பால்வன சங்கங்கள் போல்வன சங்கங்கள். மார்கழி நீராட்டத்துக்கு இருள் பிரிய முன் செல்லும் போது உறங்குவோரை எழுப்ப சங்கம் வேணும். அவை சிறியவா இருக்கக்கூடாது. பெரு மனம் படைத்தவர் ஆயர் மங்கையர். பெரிதினும் பெரிது கேள் என்பார் பாரதியார். சங்குகள் வெண்மையாக பால் போன்று வெளுத்தவையாக இருக்க வேண்டுமாம். இந்த உலகில் உள்ள உன் பகைவர்களெல்லாம் நடுங்கும்படி ஒலிக்கக்கூடியதாய் வேண்டும். உன் திருக்கையில் வைத்திருக்கிறாயே பாஞ்சஜன்யம், அது போன்ற சங்குகள் எங்களுக்கு வேண்டும். ஆண்டாளுக்கு பாஞ்சஜன்ய சங்கிடம் மிக மிக ஈடுபாடு. நாச்சியார் திருமொழியில் கற்பூரம் நாருமோ என்று ஒரு பதிகமே பாடியுள்ளாள் ஆண்டாள். ஸ்ரீகிருஷ்ணன் பாரத யுத்தத்தில் போர் தொடங்கும் முன்னாலே ஊதிய பாஞ்சஜன்ய ஒலி கேட்டுதான் பகைவர்கள் இதயமெல்லாம் நடுங்கியதாம். போய்ப்பாடுடையனவே சாலப்பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே. நீராட்ட ஊர்வலத்தில் முழங்க பறைகள் வேண்டும். அவை பெரும் பறைகளாக இருக்க வேண்டும். மிகுந்த ஒலி செய்பவனாக இருக்க வேண்டும். பல்லாண்டு பாடி கண்ணன் வாழ்க என்று கோஷம் போட்டுக்கொண்டு வருபவர்கள் வேண்டும். இருளில் எங்களுக்கு ஒளி காட்ட மங்களமான ஒளி விளக்குகள் வேண்டும். கொடி வேண்டும். அதிகாலை பனி தாக்காமல் இருக்க மேல்கட்டி விதானம் வேண்டும். இவ்வளவுதான் எங்கள் தேவை. ஆயர்குல பெண்கள் இப்படி கேட்கிறார்கள். ஆலின் இலையாய் அருள். பெண்களின் தேவை பட்டியலை பொறுமையோடு கேட்டுக்கொண்டானாம் கண்ணன். சங்குகள் வலம்புரி சங்குகளாவே கொடுத்து விடலாம். பாஞ்சஜன்யம் போன்ற வேறு சங்குகள் கிடையாது. அதை எப்படி கொடுப்பது? நான் இவர்களுக்கு ஒரு பாஞ்சஜன்யம் தான் என்னிடம் இருக்கிறது. அதுபோல இவர்களுக்கு பல பாஞ்சஜன்யம் சங்குகளுக்கு நான் எங்கே போவேன் என்று நினைத்தானாம் கண்ணன். கோல விளக்கு, ஆயர் குல விளக்கான நப்பின்னை இருக்கிறாள். கொடி, நம்மிடம் உள்ள கொடி கருட கொடிதான் இருக்கிறது. விதானம், என்னை எப்போதும் பிரியாத சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காதனமாம் என்று தொண்டாற்றும் ஆதிசேஷன்தான் என்னுடைய விதானம். அவனையெல்லாம் இவர்களிடம் போக சொன்னால் போவானா? இப்படி எண்ணி கண்ணன் எம்பெருமான் கேட்டானாம், அம்மா பெண்களே, நான் உங்களிலே ஒருவன் ஆயர்குல சிறுவன். பாஞ்சஜன்யத்துக்கும் பெரும் பறைக்கும் விதானத்துக்கும் நான் எங்கே போவேன் என்று கேட்டானாம். நீ யார் என்று எங்களுக்கு தெரியுமப்பா. உலகங்களெல்லாம் அழியும் பிரளய காலத்தில் எங்கும் நீர் சூழ்ந்திருக்க ஆலந்தளிலே சிறு குழந்தையா படுத்து கிடந்தாயே, அவன்தானே நீ. உலகங்களெல்லாம் உள்ளே சென்று விட்டனவா? இதனால் உலகோர்களும் எங்களை பாராட்டுவார்கள், பரிசரிப்பார்கள். என்று உலகளந்த உன் திருக்காலால் அளவிடுவது போல கட்டை விரலை வாயில் வைத்துக் கொண்டு சுவைப்பாயே, அப்படியெல்லாம் செயற்கரிய செய்யும் ஆலின் இலையாய் அல்லவா நீ? உனக்கு அரியது என்று ஒன்று உண்டா? அதனால் நாங்கள் கேட்பதை எங்களுக்கு அருள் செய் கண்ணா என்று அவனை பேச்சால் மடக்குகிறார்கள் இந்த ஆயர் பெண்கள். ஆலின் இலையாய் வடபத்திரசாயி ஆண்டாள் பிறந்த வில்லிபுத்தூரில் கோயில் கொண்டு அவள் வழிபட்ட பெருமானின் திருப்பெயர். இப்பாடலில் மாலே ஆலின் இலையாய் இரண்டு தொடர்களும் உயிரானவை. மாலே என்பது அவனது எளிய தன்மையை சொல்வது, ஆலின் இலையாய் என்பது அவனது எல்லையற்ற சக்தியை குறிப்பிடுகிறது. இந்த பாடலை நாம் இசை வடிவாக இப்போது கேட்போம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீயேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய் மாலே மணிவண்ணா.